சற்று முன் வெளியான தகவல், ration அட்டைதாரர்களுக்கு ரூபாய் ஐயாயிரம் தரும் தமிழக அரசு. இவர்களுக்கு மட்டும் இல்லை, அது யாருக்குன்னு சொல்ல பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை, அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை திமுக அரசு செயல்படுத்த இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் வரும் பொங்கலுக்கு ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் தலா ஐயாயிரம் ரூபாயை பொங்கல் பரிசாக வழங்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் அதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என கூறப்படுகிறது. அதே சமயம் இந்த நேரத்தில் சிலருக்கு பொங்கல் பரிசு கிடைக்காது என்று சொல்லப்படுகிறது. அதாவது பொங்கல் பரிசு யாருக்கெல்லாம் கிடைக்காது என்பதை ration அட்டை வைத்திருப்பவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் தைப்பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகையில் மாநில அரசின் சார்பில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு இலவச பரிசு தொகுப்புகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இதில் முக்கியமான அரிசி அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்கள் பயனடைகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்காக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு வழங்கப்பட்டது. இதன் மூலம் இரண்டு கோடி இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பயனடைந்துள்ளன. முன்னாள் அதிமுக ஆட்சி காலத்தில் இந்த பரிசுடன் ரொக்க பரிசும் வழங்கப்பட்டு வந்தது. ஆரம்பத்தில் ஐநூறு ரூபாயானது வழங்கப்பட்ட நிலையில் பின்னர் ஆயிரமாக உயர்த்தப்பட்டது. கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இரண்டாயிரத்தி ஐநூறு ரொக்கமும் பொருட்களும் வழங்கப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் அரசு ரொக்க பரிசை வழங்காமல் இருந்தது.
இது பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. அந்த வகையில் இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மக்கள் மனதை கவரும் வகையில் தமிழக அரசு ரூபாய் ஐயாயிரம் ரொக்க பரிசுடன் சிறப்பு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தை ஆய்வு செய்து வருகிறது என தகவல்கள் தெரிவிக்கின்றன. கிட்டத்தட்ட இதற்காக பத்தாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் தற்போதைய சூழலில் சுமார் இரண்டு கோடியே இருபது லட்சம் குடும்ப அட்டைகள் இருக்கிறது. இதற்காக ஏறக்குறைய பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் தேவைப்படுகிறது. அதற்கான நிதியானது ஆதாரத்தை தயார் செய்ய நிதியமைச்சருக்கு தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் ரூபாய் ஐயாயிரம் ரொக்க பரிசு மட்டும் அல்லாமல் ஒரு கிலோ பச்சரிசி, வெல்லம், முழு கரும்பு, ஏலக்காய், முந்திரி பருப்பு உள்ளிட்டவற்றையும் வேட்டி, சேலை ஆகியவற்றையும் வழங்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பொதுவாக ration அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் பரிசு தொகுப்பானது கிடைக்கும் என்றே நம்பப்படுகிறது. ஆனால் சில விதி விலக்குகள் உள்ளன. தற்போது ரேஷன் கார்டில் முன்னுரிமை அட்டை, அதாவது அந்தியோதயா அன்ன யோஜனா அரிசி அட்டை, முன்னுரிமையற்ற அரிசி அட்டை, முன்னுரிமையற்ற சர்க்கரை அட்டை, பொருளில்லா ration அட்டை ஆகியவை உள்ளன. அந்த வகையில் முன்னுரிமை அட்டை, அதாவது அந்தியோதயா அன்ன யோஜனா அரிசி அட்டை, முன்னுரிமையற்ற அரிசி அட்டை, முன்னுரிமையற்ற சர்க்கரை அட்டை ஆகியவற்றுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பரிசும் கிடைக்கும். ஆனால் பொருளில்லா ration அட்டை வெறும் அடையாள அட்டைகளாக மட்டுமே இருக்கும். எனவே இந்த வகையான அட்டை வைத்திருப்பவர்கள் நியாய விலை கடையில் பொங்கல் பரிசு தொகுப்பை பெற முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை தேர்தலை கருத்தில் கொண்டு அனைத்து வகை ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுமென்ற தகவலும் வெளியாகி உள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அடுத்த செய்தி என்னவென்றால், ஜோகோவின் அடுத்த அதிரடியான ஒரு அப்டேட். அதாவது டீ கடை முதல் பெரிய பெரிய வணிக நிறுவனங்கள் வரை நாம் ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் உள்ளிட்டவற்றை பயன்படுத்தி பணம் செலுத்தி வருகிறோம். அந்த வகையில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை துறையில் ஜோஹோ நிறுவனம் என்ட்ரி கொடுத்துள்ளது. அதன்படி ஜோகோ சார்பில் ஜோகோ பேடிஎம் என்ற பெயரில் பாயிண்ட் ஆஃப் சேல் கருவி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இது ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் உள்ளிட்டவற்றுக்கு ஆப்பு வைக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பிரதமர் நரேந்திர மோடி தற்போது முக்கிய விஷயத்தை வலியுறுத்தி வருகிறார். இந்தியர்கள் இந்தியாவின் தயாரிப்புகளை பயன்படுத்த வேண்டும். இது இந்திய தொழிலதிபர்களை ஊழியர்களையும் ஊக்குவிக்கும் என்று மேடைக்கு மேடை முழங்கி வருகிறார்கள். நம் நாட்டின் மக்கள் தொகை நூற்றி நாற்பது கோடியை தாண்டிவிட்டது. இதனால் நம் நாட்டு நிறுவனங்களில் தயாரிப்புகளை நம் மக்கள் பயன்படுத்தினாலே போதும், நல்ல முன்னேற்றம் அடையாளம் என்ற அடிப்படையில் பிரதமர் மோடி சுதேசி இயக்கத்தை முன்னெடுத்து வருகிறார். அந்த வகையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நம் நாட்டுக்கு ஐம்பது சதவீத வரியை விதித்துள்ளார். இதனால் நம் நாட்டில் இருந்து அமெரிக்கா செல்லும் ஏற்றுமதி சரிவை சந்தித்துள்ளது. இப்படியான சூழலில்தான் பிரதமர் மோடி இந்திய நிறுவனங்களின் தயாரிப்புகளை பயன்படுத்த கூறி வருகிறார். ஜோஹோவை ஐடி நிறுவனம் தமிழ்நாட்டின் சென்னையை தலைமையிடமாக கொண்டு உலகம் முழுவதும் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனமானது பல்வேறு சேவைகளை வழங்கி வருகிறது. இந்த நிறுவனத்தின் அரட்டை செயலியை அமெரிக்காவின் வாட்ஸ்அப்புக்கு மாற்றாக அறிமுகம் செய்துள்ளது. மத்திய அமைச்சர்கள் முதல் தொழிலதிபர்கள் வரை பலரும் அரட்டை செயலியை பயன்படுத்தி தொடங்கியுள்ளன. அதேபோல் டாக்குமெண்ட்ஸ்கள் உள்பட பல பல பணிகளுக்கு நம் நாட்டில் உள்ளவர்கள் அமெரிக்காவின் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் மைக்ரோசாஃப்ட் ஆப்பிள் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து மற்றும் இன்னொரு அமெரிக்க நிறுவனமான கூகுளின் கூகுள் ஒர்க்ஸ்பேஸ் உள்ளிட்டவற்றை பயன்படுத்தி வருகின்றன. அப்படிப்பட்ட இந்த வணிகத்தில் உள்ள சவால்களை நிவர்த்தி செய்வதற்காகவும் இந்தியாவின் டிஜிட்டல் கட்டண உள்கட்டமைப்பு வலுப்படுத்துவதற்காகவும் ஏபிசிஐயின் என்பிபிசியில் உடன் நாங்கள் இணைந்துள்ளோம். இதேபோல் அரட்டை செயலியில் ஜோகோவை இணைக்க கொஞ்சம் நேரம் கொடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.